வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். Thanga Meenkal அப்படின்னு ஒரு திரைப்படம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். இயக்குனர் ராம் அவங்க இயக்குன ஒரு படம். ரொம்ப அழகான கதைக்களம், காட்சி அமைப்புன்னு அந்த படமே ரொம்ப நல்லா இருக்கும். அதுல ஒரு முக்கியமான காட்சியை உங்க கூட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்க பேசுற மாதிரியான ஒரு காட்சி. ஒரு பிள்ளை அழுதுகிட்டு இருக்கும். அழுதுகிட்டு இருந்தோடனே இன்னொரு பிள்ளை வந்து கேட்கும், ஏன் அப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னா, எங்க அம்மா நான் படிக்கலைன்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, அதுதான் அழுகுதேன், நான் நாளைக்கு செத்து போகலாம்னு இருக்கேன்னு சொல்லும். உடனே இந்த பிள்ளை கேட்கும், ஏன் நாளைக்கு செத்து போக போற அப்படின்னு கேட்கும். கேட்டோடனே சொல்லுவோம், இன்னைக்கு எங்க அம்மா பூரி சுடுறாங்க, அதான் நான் நாளைக்கு செத்து போக போறேன்னு சொல்லுவோம். இந்த காட்சி அப்படியே இன்னொரு காட்சியில வெளியில வரும். நீ செத்து போகலையான்னு இந்த பொண்ணு கேட்கும். இல்ல அப்படின்னு சொல்லும். ஏன் உங்க அம்மா அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? இல்ல, எங்க அம்மா தினம் பூரி சுட்டு தாரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு அந்த சின்ன பொண்ணு சொல்லும். எப்பயாவது என்னடா அந்த வாழ்க்கை வெறுப்பா இருக்கே, இதுக்கு மேலேயும் இந்த உலகத்துல நம்ம வாழணுமா, செத்து போயிடலாமா அப்படின்னு யோசிக்கையில உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒண்ணு இருக்கும். அதை பிடிப்பா பிடிச்சுக்கிட்டு அந்த நம்பிக்கையில வாழ முயற்சி பண்ணுங்க. பிடிக்காத ஒரு விஷயத்துக்காக, நம்மளுடைய வெறுப்பிற்குரிய ஒரு விஷயத்துக்காக விருப்பமான ஒரு விஷயத்தை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறது தப்பான விஷயம் இல்லையா? நன்றி.